இறை உரையாக, சிவ உரையாக, பெரு உரையாக, பெரு ஞான உரையாக, எங்கும் காணா உரையாக, எவ்விடத்திலும் கேட்காத மொழியாக, சிவமொழியாக, அகத்திய பெருமொழியாக, உயர் ஞான மொழியாக, உயர்வாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக யாருக்கும் கிடைக்காத, கிடைக்க பெறாத, கொடுக்காத, கொடுக்கப்படாத உயர் இறையே நூலாக வந்து அமர்ந்த அற்புதமான அத்தகைய நூலிலே இருந்து அழைத்தவுடன் வந்து அமர்ந்து அற்புதமாக ஆசி அருளி நின்ற பேராற்றலாம் பெருங்கருணை வடிவமாம் அகத்தியத்தை அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த உத்தம ஆனந்த சத்திய நித்திய ஆனந்த பெருமகனார் அகத்தியரின் திருவடி பணிந்து அகத்தியத்தை தொழுதா அகில அகில லோகங்களையும் தொழுத நிலை என உணர்ந்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற ஒரே வார்த்தையை உயர் சபையிலே இருந்து, உன்னத பெருஞ்சபையிலே இருந்து, உத்தம மகா சபையிலே இருந்து, உயர் பிரபஞ்ச ஞான சபையிலே இருந்து, உலகாளும் பிரபஞ்சத்தை ஆளும் அற்புதமான அத்தகைய நிலையிலே இருந்து அகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம், ஜெகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம், ஜெகமகா சித்தனை வணங்கி நின்று அற்புத உரை கேட்டோர் அனைவரும் மதிமயங்கி இருக்கின்ற நிலையானது மதிமயங்கி இருக்கின்ற நிலையானது அத்தகைய ஊழ்வினை உயர்வினை கர்ம வினைகளையெல்லாம் நீக்கமற அத்தகைய நின் மேனியிலே இருந்து எடுத்து தூர எரியும் போது உரை ஆற்றியது இறைவனே, அகத்தியமே, ஜெகத்தியமே, ஜெகப்பிரபஞ்சமே என யாவரும் உணர்வீர்கள் என்கின்ற உயர்வான நிலைதனையும் உங்கள் சிந்தைக்குள்ளே புகிர்த்தி மாற்று வேற்று நிலைகளெல்லாம் வேடதாரிகளெல்லாம் உலகை பால்படுத்தி பால்படுத்தி மாந்தர்களின் இறை தேடல்களை தங்களுக்கு இரையாக்கி அவர்களை தங்களுக்கு இரையாக்கி அவர்கள் அவர்கள் பொருள்களையெல்லாம் அபகரித்து அத்துணை நிலைகளிலும் உயர்வாக இருக்கின்ற உன்னத நிலைகளெல்லாம் தமக்காக்கி கொண்டு நடை போடுகின்ற இவ்வுலகிலே எத்தகைய நிலைகளையும் கேட்டு பெறாது, எத்தகைய உயர்வான பொருளீட்டல் நிலைகளிலும் கேட்காது சரணாகதி ஒன்றே நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை, உயர் காணிக்கை, உத்தம காணிக்கை, சிவமகா காணிக்கை என்கின்ற நிலையிலே உங்கள் அன்பை பரிசாக, அருளை பரிசாக பெற நீங்கள் அன்பை பரிசாக சபையின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து உங்கள் குழந்தைகள் போல் அனைவரின் குழந்தைகளும் இறைவனின் குழந்தைகளே என்பதை கொண்டு அனைத்து ஜீவராசிகளும் இறைவன் படைக்கப்பட்டதே என்கின்ற அத்தகைய ஜீவகாருண்ய நிலைதனை உங்கள் கரங்களிலே கொண்டு வலம் வரும் ஒரே நிலையை இறை சபையின் சீடருக்கான தகுதி என்கின்ற நிலையை உங்கள் அனைவரிடத்திலும் அனைவர் செவியிலும் பறந்து கருணையும் அன்பும் அற்புதமாக ஆட்சி செய்கின்ற அத்தகைய தலம் நோக்கி வந்து அத்தகைய இறை ஆற்றல் மிக்க இறை நூல் பகிர்வினை அனைவரும் உயர்ந்து உயர் மாற்றம் கண்டு உன்னத பெருமாற்றம் கண்டு உத்தம மாற்றம் பெற அகத்திய பெருமான் வந்து அடுத்து வந்து உங்கள்கிட்ட வந்து பேச வருவாங்க. அதுக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஞான வினாக்கள், ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள். இப்போ ஒரு மயக்க நிலையில் இருப்பிய ஒரு இது உரையாட்டுறது அகத்திய பெருமானா சிவபெருமானா எதுவும் படிச்சுட்டு வந்துட்டாங்களா, உள்ளுக்குள்ளே எதுவும் அது மாதிரி சாதனங்கள் எதுவும் வச்சு அதன் மூலமாக உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்களா, இல்லாட்டி வேறு எதுவும் சித்து விளையாட்டா அப்படிங்கிற மேஜிக்கா அப்படிங்கிற நிலையிலெல்லாம் எத்தனையோ நிலைகளுக்குள்ள மனுஷங்க அவங்க வினை பயனால். ஏன்னா உண்மையான இறை உங்களுக்குள்ளேயே இருக்குது, நமக்குள்ளேயே இருக்குன்னு உணராமல் அலையுதவங்க தானே நாம். அப்புறம் வெளியே வந்து இறைவன் கத்ததுக்கு கூப்பாடு ஓடுறதெல்லாம் நம்ம கேட்கவா போகுது? என்ன போலி வேடதாரிகள்னால் பின்னாடி ஓடிடுவாங்க. அவங்க போட்ட அச்சத்தின் காரணமாகவும் இருக்கலாம். என்ன எங்கே நல்லது இருக்குது, எங்கே அது பாம்பா கவுரா அப்படின்னு தெரியாத நிலைகள் கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து உண்மையான பாம்பு, சீற்றம் கொண்ட பாம்பு, மாற்றம் நிகழ்த்தக்கூடிய பாம்பு, மகேஸ்வரனை காண வைக்கின்ற பாம்பு, மகோ உன்னத நிலை அடைய வைக்கின்ற குண்டலை பாம்பு, குண்டலினி என்கின்ற தலைகீழ் பாம்பை உயர் நேராக அமர்த்தி உன்னதமாக உயர் ஆற்றலை சுழிமுனையிலே கொண்டு இறைவனை காணச் செய்கின்ற அற்புத பாம்பு என்பதை உரி உறுதியாக அனைவரும் நம்பி உங்கள் அற்புதமான அன்பு அத்தகைய நிலைக்குள் இருந்து நற்சபையில் பயணம் கொண்டு அகத்திய பெருமான்ட்ட நீங்கள் வந்து அன்பு வடிவான கேள்விகளை, ஞான வடிவான கேள்விகளை, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தகைய ஆன்மீகத்தில் ஏற்க ஏற்படக்கூடிய சந்தேக நிலைகளை மனுஷ பையிட்ட கேட்டால் எவனுக்கும் தெரியாது, இறைவன்ட்டையே கேட்கணும் அப்படிங்கிறது நீங்கள் இவ்வளோ நாளாக வச்சுக்கிட்டு இருந்த மொழிகள், நீங்கள் கண்ட கனவு, நீங்கள் கண்ட இறை காட்சிகள், உங்கள் குடும்பத்தில் நடந்த இறை நிகழ்வுகள் எல்லாத்தையும் முதல்ல பொதுவான விஷயங்களாக கேட்டுக்கிட்டு, ஏன்னா இறை விஷயங்கள்லாம் பொதுவான விஷயங்கள் தான். எனக்கு அப்படிங்கிற நிலை வரையில் அது ஊழ்வினை கேள்வியெல்லாம் மாறும். எனக்கு காட்சி கிடைக்கல, நான் இவ்வளோ நாளாக தவம் பண்ணுதேன், எனக்கு இறைவன் காட்சி கிடைக்கல, இறை அனுக்கிரகம் இல்லை, எனக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, ஞான நிலைகள் அப்படிங்கிற அது உங்களோட ஊழ்வினைக்குள்ளே போகும். அந்த வினாக்களுக்கும் அகத்திய பெருமான் பதில் சொல்லி அதற்கு அடுத்தபடியாக இகலோகத்தில் பூர்வ ஜென்மல நன்மை தீமைகள் பாவ சாபங்க பாவ புண்ணியங்களாக இருந்து எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும், எந்த நிலையில் பிறக்கணும், ஆனா பெண்ணா, வசதி உள்ளவங்களா வசதி இல்லாதவங்களா, காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகள் எவ்வளோக்குள்ளே இருக்கணும், அங்க பலவீனங்கள் உள்ளவனாக இருக்கணுமா, அங்கத்தில் அந்த இடர் இன்னல் கண்ட நிலையாக இருக்கணுமா, அழகா அழகுன்னு சொல்லக்கூடிய புறத்தோட்டத்தில் அழகுன்னு சொல்லக்கூடிய அற்ற நிலையில் இருக்கணுமா, இல்லாட்டி அகோர நிலை கொண்ட மாந்தர்களாக பிறக்கணுமா, கருப்பா சிகப்பா குள்ளமா உயரமா, எங்கே பிறக்கணும், எந்த குலம் கோத்திரம், எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளே தீர்மானிக்கப்பட்டு வருது. எந்த எல்லையில் பிறக்கணும், எந்த எந்த தெய்வத்தை வள வழிபடணும், நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள் வந்து என்ன கிரகங்களாக இருக்கணும், பாவங்கள் என்ன கிரகங்களாக இருக்கணும், அது உங்கள் குடும்ப அதில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கணவன் எப்படி அமையணும், மனைவி எப்படி அமையணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும், உங்களுக்கு பொருளாதார நிலை எப்படி இருக்கணும், வேலைகள் எப்படி இருக்கணும், பிஸ்னஸ் எப்படி இருக்கணும், எல்லா விஷயமும் பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்லது கெட்டது பாவம் புண்ணியம் அந்த நிலை உங்களை வழி நடத்தி சென்று வந்துக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒன்றுமே தெரியாத தம்பதிகளோட பிள்ளைய வந்து கலெக்டர் அங்கே ஐஏஎஸ் படித்து உட்காந்துக்கிட்டு இருக்கும். எல்லாம் தெரிஞ்ச தம்பதிகளோட குழந்தைகள் வந்து ஒன்றுக்கும் உதவா ஊர் சுற்றிட்டு அலையும். நல்ல ஒழுக்க சீலர்களாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றுக்கும் உதவாக்கரை அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அது வினை நிலைகள். என்ன சரியாக ஒன்றுக்குமே உதவாத நிலையில் அடுத்தவங்க குடும்பத்தையே கெடுத்து அடுத்தவங்களையே வஞ்சித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல குழந்தைகள் வந்து பிறந்து உயர்வான விஷயங்களை கொடுக்கும். இதெல்லாம் எதுன்னா அவங்கவுங்க பூர்வ ஜென்ம நிலைகள். குழந்தைகள் எங்கே பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், என்ன விஷயத்தை கற்றுக்க வேண்டும், எல்லாமே ஒவ்வொருக்கும் வினை நிலைகளுக்குள்ள நிலை. அப்போ இடர் இன்னல்களும் வந்து பூர்வ ஜென்ம நிலைகளே அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்து ஈழேறு பழவி நீ செஞ்ச பாவம்பாங்க புண்ணியம்பாங்க எல்லாம் தலையெழுத்தும்பாங்க, இதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத உணர்ந்து உயர்வாக வந்து இறை சபையில் சரணடையும் போது எனக்கு இப்படி பிஸ்னஸ் சரியில்லை, நஷ்டமாக வருது, பிள்ளைகள் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கு, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பொருளாதாரத்தில் இவ்வளோ இருந்து விரயமாக செலவாகுது அப்படிங்கிற நிலைகள், எனக்கு கோர்ட்டு வழக்கு வம்பு வழக்குகள் வருது, நான் சும்மா போனாலும் சொந்தக்காரங்க சும்மா இருக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற நிலை உள்ளவங்கெல்லாம் வந்து இறைவன் திருவடியில் அது ஊழ்வினையால் வரக்கூடிய நிலைகள், பூர்வ ஜென்ம நிலைகளால் வரக்கூடிய நிலைகளை இறைவன் சரண இறைவன் சன்னதியில் வந்து சரணடையும் போது உங்களுக்கு உண்டான நல்நிலையை சரணடையும் போது சபை உங்கள்கிட்ட சரணடையுது அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கார்ல. அப்போ வந்து பாவ நிலைகளை மாறுபட்ட நிலைகளை எல்லாம் புண்ணிய நிலைகளால் எப்படி மாற்ற முடியும், எப்படி மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறத உயர் சூட்சமத்தை கூறி உங்களுக்கு உன்னத வழியில் இங்கே சபையில் பயணப்பட்டிருக்கிறவங்களுக்கு தெரியும். எத்தனையோ பிரச்சனைகள் அங்கே பேசக்கூடாது, நீங்கள் இங்கேருந்துட்டு அங்கே பேசக்கூடாது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து தீர்த்திருக்காங்க, தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக தீர்த்துருக்காங்க. அதுக்கும் அகத்திய பெருமான்கிட்ட பதில் சொல்லிக்கலாம். அப்படி எங்கேயும் காணா நிலையாக எங்கே போனாலும் நீங்கள் பார்க்க முடியாது. சித்தர்களை தேடி காடு வனம் வனாந்திரமெல்லாம் அழிஞ்சவங்க அலைஞ்சவங்கெல்லாம் யாருக்கும் அகத்தியர் காட்சி கொடுக்க மாட்டார், இறைவன் காட்சி கொடுக்க மாட்டார். இங்கே நீங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிய, அதுவும் நம்பணும். முதல்ல இறைவனே உட்காந்துருக்காருங்கிறத நம்பினா தான் நீங்கள் இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு உண்டான அந்த முழு பலனையும் சும்மா வந்துட்டு இந்த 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 வீட்டு இந்த அம்மா இங்கெல்லாம் கூ இவங்க கூப்பிட்டாங்க, சொந்தக்காரங்க கூப்பிட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிட்டாங்க, பக்கத்து தெருவில் இருந்து கூப்பிட்டாங்க அப்படிங்கிற நிலை இல்லை. உங்கள் புண்ணியத்தை வச்சு கொண்டாந்து உட்காந்துருக்கீங்க நீங்கள். அவங்களுக்கு ஒரு சச்சங்கம் போடணும்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட வேண்டினதுனால அகத்திய பெருமான் வந்து உட்காந்து இந்த எல்லையில் உள்ள மக்களில் யாராச்சும் நமக்கு உண்மையான சீடர்கள் கிடைப்பாங்களா, யாராச்சும் பிரபஞ்சத்துக்கு சேவையாற்றக்கூடிய நிலையில் உள்ள சீடர்கள் கிடைப்பாங்களா, ஆயிரம் பேர் வரையில் நாலு பேர் கிடைப்பாங்களான்னு தான் தேடி வந்து உட்காந்து அகத்திய பெருமான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அந்த நிலையை, அதனால் நீங்கள் வந்து வேறு எந்த நோக்கத்துலையும் இங்கே வரல. உங்களை தேடி நீங்கள் வந்து அகத்திய பெருமான்கிட்ட சரணடைஞ்சு எத்தகைய கேள்வி வேணாலும் கேளுங்கன்னு சொல்லி உங்களை உங்களை வந்து வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. இறைமொழியை கேட்க இறை உரையை கேட்டையே இவ்வளோ நேரத்து வரைக்கும் இன்னும் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள், அந்த வினாக்கள் எப்படி இருக்குன்னா அறிஞ்சிக்கிடணும்னு ஒரு நிலை இருக்கணுமே தவிர நம்ம அடுத்தவங்களோட வித்தியாசமாக கேட்டு குதர்க்கமாக கேட்டு குண்டக்க மண்டக்கான்னு கேட்டு திணறடிக்கணும் அப்படிங்கிற நிலைக்குள்ள. ஏன்னா இறை இறைவனை நம்ம திணறடிக்க முடியாது, நம்ம தான் திணறி போயிடுவோம். இறைவன்கிட்ட எந்த வினாக்கள் கேட்கலாம், ஞானிகள்கிட்ட எந்த வினாக்கள் கேட்கலாம். அகத்திய பெருமானுக்கு மேலே ஒரு ஞானி உலகத்தில் இல்லை. என்ன நம்மெல்லாம் வந்து சும்மா இருந்துக்கிட்டு ச சோதனை பண்ணக்கூடாது. தெரிஞ்சுக்கிடணும்னு கேளுங்க, அடுத்தவங்க பிரபஞ்சத்துக்கு தெரியட்டும்னு கேளுங்க. எத்தனையோ கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. மூணு பேர் போனால் எப்படி, மூணு பேர் போகக்கூடாதுங்க எங்களை நாங்களாம் கேட்ட கேள்வி அது. இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. பழனி முருகன் வந்து கோமனாண்டியா போய் பார்த்தான்னா பிரச்சனையா, இப்படி விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருந்தோம். பல எந்த தெய்வமாச்சும் யாரையாச்சும் வந்து வந்தான்னா அவனை ஓட்டாண்டி ஆக்குனா எவனாச்சும் பார்க்க போவானா? அது ஒரு நிலை. எல்லா நிலையும் திறந்த நிலையில் இருந்தால் இறைநிலை அப்படிங்கிறத உணர்த்ததுக்காண்டி நாங்கள் வச்சோம். நீங்களாக வந்துக்கிட்டு ஒவ்வொரு வேஷமாக முருகப்பெருமானுக்கு போட்டுக்கிட்டு ஆண்டி கோலம், பண்டார கோலம், அந்த கோலம், இந்த கோலம்னு போட்டுக்கிட்டால் அதுக்கு நாங்கள் என்னடா செய்வோம் அப்படின்னு கேட்காங்க. ஒவ்வொருத்தனும் வழி வழியாக வந்தவன் இது ராஜ அலங்காரத்தில் போய் பார்த்தா புண்ணியம், இந்த அலங்காரத்தில் போய் பார்த்தா புண்ணியம் இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி. மூணு பேர் போகக்கூடாதுன்னா முப்பெரும் தேவிகள் இல்லை, மும்மூர்த்திகள் இல்லையான்னு அது மாதிரி விளக்கங்கள் ரொம்ப கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ரொம்ப கேள்விகளுக்கு பூனை ஏன் குறுக்க போனால் அபசகுணமானு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது நம்மளை பார்த்து பயந்து ஓடுது, நம்ம அதை பார்த்து பயந்து ஓடுதோங்க மாதிரி விளக்கங்கள் ரொம்ப கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மூடத்தனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இது உண்மையா அப்படின்னு வேணால் கேட்டுக்கலாம். அப்படி விஷயங்களும் கேட்டுக்கலாம். பெண்கள் வீட்டில் விளக்கேற்றது, வழிபாடு முறைகள் எப்படி உட்காரலாம், எங்கிட்டு சாமி படத்தை வைக்கலாம், என்ன செய்யலாம், என்ன வினாக்கள் வேணாலும் உங்கள் தந்தைகிட்ட கேட்ட மாதிரி கேளுங்க, உங்கள் அண்ணன்கிட்ட கேட்ட மாதிரி கேளுங்க, உங்களோட கூட பிறந்த அதோடைய பிறப்பிட்ட கேட்கமா கேள்வியாக நீங்கள் கேளுங்க. எது எதனாலும் கேட்டு இறைவன் வந்து உங்களுடனே இருக்கார், உங்களுக்குள்ளே இருக்கிறார், நீங்கள் அறியாமல் இருக்கிறார். அதான் உண்மை. நீங்கள்னா நம்ம நம்ம காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் அப்படிங்கிற பஞ்ச முதல்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் பார்த்து கேட்டு அந்த அதிலே கவனம் செலுத்திக்கிட்டு இறைவன் எப்படி தெரிவார்? அவர் கருணையே வடிவா, அன்பே வடிவா, உண்மையாக உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம பொய்யெல்லாம் பார்த்து ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், கடவுளை பார்க்க மறந்துட்டோம். அதை சொல்லி கொடுக்குற இடம் தான் இங்கே அகத்திய பெருமான் உட்கார்ந்துருக்காரு. எல்லார்ட்டையும் இறை தேடல் இருக்குது, எப்படி தேட அப்படிங்கிறது தெரியலை. அதை சொல்லி கொடுக்குற இடம் தான் சித்தர்கள் தேவர்கள்னு சொல்லுவாங்க.
வழிபட்டு நில்லுங்க. வேண்டிய விஷயமெல்லாம் கேளுங்க, எதுனாலும் கேட்கலாம். இங்கே உங்கள்கிட்ட காசு கேட்க போகிறது கிடையாது, உங்கள் பொருளாதாரத்தை வச்சுட்டு கேளுங்கன்னு சொல்கிறது கிடையாது, உட்கார்ந்ததுக்கு டிக்கெட் கேட்டுக்கிறது கிடையாது. அன்பு மட்டும்தான் இங்கே காணிக்கை, உங்கள் சந்தோஷம்தான் இங்கே காணிக்கை, உங்கள் ஆனந்தம் தான் இங்கே காணிக்கை, உங்கள் புரிதல் மட்டும்தான் இங்கே காணிக்கை. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக. யாரு கேட்க போகிற?